கடவுள் வாழ்த்து. ஒன்றவன் தானே இரண்டவன் இன்னருள் நின்றனன் மூன்றினுள் நான்குணர்ந் தானைந்து வென்றனன் ஆறு விரிந்தனன் ஏழும்பர்ச் சென்றனன் தானிருந் தானுணர்ந் தெட்டே. இந்த பிரபஞ்சம் அனைத்தையும் ஒரே பொருளாகப் பார்த்தால் அது ஈசனே. அவன் சிவசக்தி என இருவராய் நின்று அருள் புரிகின்றான். அவன், அவள், அது என மூவருக்கும் உயிராய் நிற்கின்றான். அறம், பொருள், இன்பம், வீடு எனும் நான் கையும் அறிந்தவன். ஐம்புலன்கள் எனும் மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகியவற்றை வெல்ல உதவுபவன். மூலாதாரம், சுவாதிட்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆஞ்ஞை ஆகிய ஆறு ஆதாரங்களிலும் பரந்திருப்பவன். ஏழாவதாக சகசிரதளத்தில் அருள்கின்றான். நிலம், நீர், காற்று, தீ, ஆகாயம், சூரியன், சந்திரன், ஆன்மா ஆகிய எட்டுப் பொருட்களிலும் கலந்திருப்பவன். அந்த ஈசனை சிரம் தாழ்த்தி இருகரம் கூப்பி மலர் பாதம் பணிந்து வணங்குவோம்.